ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த வியாழக்கிழமை காலையில நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருக்க தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உங்களில் பெருக தேவன் உதவி செய்வாராக. நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்தை நாம் வாசித்தால், இது தாவீது எழுதின ஒரு சங்கீதம். தாவீது எப்பொழுதுமே தேவனுக்கு பிரியமானவன் என்று சொல்லப்படுகிறது. தேவனாகிய கர்த்தர் அவனை குறித்து சொன்ன சாட்சி, தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொன்னார். அப்படி அவன் ஏன் இருதயத்துக்கு ஏற்றவனாய் மாறினான் தெரியுமா? அவனுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே தன் தேவனாகிய கர்த்தரை முன்னாலே வைத்திருந்தான். நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறது, கர்த்தாவே உம்மை குறித்து நான் அறிவேன், நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், என் உட்கார்தலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர், என் நாவிலே சொல் பிரவாதத்திற்கு முன்னதாக இதோ கர்த்தாவே அதையெல்லாம் அறிந்திருக்கிறீர். அப்போ தேவனை குறித்து அவனுக்கு ஒரு நல்ல நிச்சயம் இருந்தது. என்னவென்று கேட்டால், தான் ஆராதிக்கிற தன்னுடைய தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்று கேட்டால், என்னுடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர், அவருக்கு முன்பாய் நான் மறைந்திருக்க முடியாது. கீழே வாசிக்கும் போது சொல்லியிருக்கிறது, நான் வானத்துக்கு ஏறினால் நீர் அங்கே இருக்கிறீர், பாதாளத்துல படுக்கை போட்டால் அங்கேயும் இருக்கிறீர், விடியற் காலத்து செட்டைகளை அடித்து சமுத்திரத்தின் கடையாந்தரங்களுக்கு போனால் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலதுகரம் என்னை பிடிக்கும். அப்படியானால் அவருடைய கண்களுக்கு மறைவாய் எங்கே போக முடியும்? ஒண்ணும் முடியாது. ஆகையினால் சங்கீதக்காரனாகிய தாவீது இதை உணர்ந்தவனாய் கடைசி வசனங்களில் என்ன சொன்னான் என்று கேட்டால், தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். இந்த நாட்களிலே நாம் தேவனாகிய கர்த்தருடைய சிலுவை மரணத்தை குறித்து தியானிக்கிறவர்களாய் இருந்தால் இந்த வசனங்கள் நம்முடைய இருதயங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் அமையட்டும். தேவனே என்னை ஆராய்ந்து எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர், என் உட்கார்தலை எழுந்திருக்கிறதிலே அறிந்திருக்கிறவர், என் தாயின் கற்பத்திலே இருக்கும்போது என் கருவை கண்டவர், எலும்புகள் ஒன்றும் உண்டாகிறதற்கு முன்னதாகவே என்னை கண்டவர். ஐயா என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். ஒருவேளை நீர் அப்படி சோதிக்கும் போது என் கண்களுக்கு புலப்படாத, என் மனதிற்கு தெரியாத, என் அறிவுக்கு தெரியாத வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில் என்னை நடத்தும். பல வேளைகளிலே நான் செய்கிற குற்றங்கள் எனக்கு தெரியாமல் போகலாம், ஆனால் உமக்கு அது மறைவா இருக்காது. என் நினைவுகள் எனக்கு மறைவா இருக்கலாம், உமக்கு மறைவா இருக்காது. வேதனை உண்டாக்கும் வழிகள் என்னிடத்தில் உண்டா என்று எனக்கு தெரியாது, ஆனால் உமக்கு தெரியும். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில் என்னை நடத்தும் ஆண்டவரே. இந்த காலை வேளையிலே நம்முடைய விண்ணப்பம் அதுவாக இருக்கட்டும். ஏன் என்று கேட்டால், அவர் சகலவற்றையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர், உள்ளத்தின் ஆழங்களை அறிந்தவர், நம்முடைய பாதையை, எண்ணங்களை, நினைவுகளை, செயல்களை அறிந்தவர். இந்த வேளையில ஒரு முறை கூட வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். பரிசுத்த பிதாவே, இந்த காலை வேளையிலே நீர் தந்த இந்த வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். இந்த வார்த்தைகளின்படி நீர் சகலவற்றையும் அறிந்தவர் என்கிறதை நன்றாய் உணர்ந்து, சர்வ வியாபியாகிய கர்த்தர், சர்வ ஞானம் படைத்தவர், ஆண்டவரே என்னுக்குள்ளே என்ன இருக்கிறது என்று எனக்கே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைய காலை வேளையிலே கர்த்தாவே, என்னை ஆராய்ந்து பார்த்தருளும், என்னை சோதித்து பாரும். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டென்று நீர் அறிவீரேயானால் நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று என்னை உம்முடைய கரங்களிலே நாங்கள் தருகிறோம். அப்படியே நடத்துவீராக. பொறுப்பெடுத்துக் கொள்ளும். தேவநாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் நம்மிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே நடத்த அவர் நமக்கு இந்த காலை வேளையிலே ஒத்தாசை பண்ணுவாராக. வியாழக்கிழமை மாலை சகோதரர்களின் ஜெபம் ஆலயத்திலே உண்டு. தக்க சமயத்தில் நீங்கள் கடந்து வாருங்கள். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்கிறவராக இருப்பார். அதே போல இந்த நாளினுடைய வேத பகுதி வாசிக்க வேண்டியவர்கள் எல்லாம் ஒழுங்காய் வாசியுங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நித்திய வழியிலே தேவனாகிய கர்த்தர் நம்மை நடத்துவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.